அத்தியாயம் இருநூற்று இருபத்து மூன்று வண்டியின் மேற்கூரை. லாங் ஹாப்சனின் மேடை பாகம் இரண்டு. லாங் ஹாப்சன் தரப்பு கடுமையான போரில் ஈடுபட்டிருக்க, யூஏயின் பக்கத்தில் நிலைமை இன்னும் தீவிரமாக இருந்தது. பேய் படையின் தளபதிகள் முட்டாள்கள் இல்லை. இப்போது அவர்கள் அனைவரும் யூஏ ஒரு பெரிய திட்டத்தை செயல்படுத்தப் போகிறாள் என்பதை ஊகித்திருந்தனர். அவள் ஒரு அசாதாரணமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை பயன்படுத்த தயாராகிறாள் என்பதை உணர்ந்தனர். அதனால் இரட்டை தலை கழுகுகளும் பறவை பேய்களும் முக்கியமாக அவளை குறிவைத்தன. லின் ஷியாவோ அமைதியாக நின்று கையில் உள்ள மந்திரக்கோலை உயரத் தூக்கினாள். அதில் பொறிக்கப்பட்ட இரத்தினத்திலிருந்து பல இரத்தச் சிவப்பு ஒளிகள் தொடர்ந்து பளிச்சிட்டன. ஒவ்வொரு முறையும் அந்த இரத்தச் சிவப்பு ஒளி ஒரு பறவை பேயை தொடும்போது, அது உடனடியாக வானில் அழிந்து, பின்னர் லின் ஷியாவோவின் முகத்தில் ஒரு மங்கலான சிவப்பு கோடாக மாறியது. வண்டியிலிருந்து ஒரு மென்மையான சிவப்பு மூடுபனி எழுந்து, இரட்டை தலை பேய் கழுகுகளின் மந்திர தாக்குதல்களை தடுத்தது. இதுவே யூஏ இந்த வண்டிக்கு அருகில் இருந்ததற்கு ஒரு காரணம். இந்த வண்டி ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருந்தது. வணிகக் குழுவின் மந்திரவாதிகள் ஏற்கனவே வண்டியைச் சுற்றி ஒன்று கூடி தங்கள் மந்திரங்களால் லின் ஷியாவோவுக்கு உதவினர். அவர்களின் நோக்கம் குறைந்தபட்சம் சிறிது நேரமாவது தாக்குதல்களை தடுப்பது. அந்த நேரத்தில் ஒரு டஜன் கடுமையான கூச்சல்கள் ஒலித்தன. உடனே டஜன் கணக்கான நீல ஒளி நிழல்கள் வானத்திலிருந்து விண்மீன்கள் போல விழுந்தன. வண்டியின் மேல் நின்ற லின் ஷியாவோவின் முகம் மாறியது. அவள் கையிலிருந்த கோலிலிருந்து பல டஜன் நெருப்பு கோளங்கள் மேலே பறந்தன. ஆனால் திடீரென தோன்றிய அந்த நீல நிழல்கள் சாதாரண பறவை பேய்களைப் போல எளிதில் கையாளப்படவில்லை. அவை தரையிலிருந்து வானத்திற்கு மாறி அவ்வப்போது பிரகாசமான நீல ஒளிகளை வெளியிட்டு ஆச்சரியகரமாக லின் ஷியாவோவின் தாக்குதலை அழித்தன. இப்போது லாங் ஹாப்சனின் குழு அவர்களிடமிருந்து வெறும் பத்து மீட்டர் தொலைவில் இருந்தது. மேலிருந்து தாக்கும் நிழல்களை அவர்களால் தெளிவாக பார்க்க முடிந்தது. அவையும் பறவை பேய்கள் தான், ஆனால் மிக பெரியவை. ஒவ்வொன்றும் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டருக்கு மேல் உயரமும் வலிமையான உடலமைப்பும் புஷ்டியான தசைகளும் கொண்டவை. அவற்றின் உடல் முழுவதும் மின்னல் போன்ற நீல அலைகளால் மூடப்பட்டிருந்தது. அவற்றின் கைகளில் உள்ள நீண்ட ஈட்டிகள் சாதாரண பறவை பேய்களை விட நீளமானவை. அவற்றின் இலக்கு லின் ஷியாவோவும் யூ ஏயும் தான். சாதாரண பறவை பேய்களை ஒப்பிடும்போது அவற்றின் பெயரில் ஒரு வார்த்தை மட்டுமே வித்தியாசம், இவை கிராண்ட் பறவை பேய்கள். ஆனால் அவற்றின் போர்த்திறன் ஆறாவது படியை எட்டியிருந்தது. குலி குலத்தில் இவை ஜெலின் குலத்தின் சாதாரண இரட்டை வாள் பேய்களுக்கு எதிராக பச்சை இரட்டை வாள் பேய்களுக்கு நிகரானவை. இவை அவர்களின் இனத்தின் உண்மையான உயரடுக்கு. மேலும் கிராண்ட் பறவை பேய்கள் எண்ணிக்கையில் மிக குறைவு, மின்னலை கட்டுப்படுத்தும் திறனை கொண்டவை.
பன்னிரண்டு ஆறாவது படி கிராண்ட் பறவை பேய்கள் ஒரே நேரத்தில் வண்டியை தாக்கியதால் லின் ஷியாவோவின் முகம் மாறியதில் ஆச்சரியம் இல்லை. உண்மையில் அவளின் உண்மையான பயிற்சி நிலை ஐந்தாவது படியின் உச்சத்தில் மட்டுமே இருந்தது. ஆறாவது படியை அவள் இன்னும் எட்டவில்லை. இல்லையெனில் அவள் டெம்பிள் அலையன்ஸின் ஆய்வை தாண்டியிருக்க முடியாது. நீங்கள் என்னை எதிர்க்கத் துணிந்தீர்களா? லின் ஷியாவோ கோபமாக கத்தினாள். திடீரென அவள் முதுகில் கருப்பு இறக்கைகள் முளைத்து விரிந்தன. ஒப்பற்ற ஆற்றல் வெடிப்புடன் அவள் மேலே உள்ள வானம் இரத்தச் சிவப்பாக மாறியது. அவளின் இளஞ்சிவப்பு கண்கள் சிவப்பு ஒளியை வெளியிட்டன. கோலை இறுக்கமாக பிடித்து அவள் வானில் பறந்து அந்த பன்னிரண்டு கிராண்ட் பறவை பேய்களை எதிர்கொண்டாள். அவள் வாயிலிருந்து மந்திரங்கள் வேகமாக வெளிவந்தன. அவள் கையிலிருந்த கோல் இரத்தச் சிவப்பு கோளங்களாக மாறியது. ஆறு பெரிய இரத்தச் சிவப்பு கோளங்கள் உடனடியாக வெளியேறி தீவிரமான சிவப்பு ஒளியை வெடித்தன. கடகடவென ஒரு வெடிப்பு. வானத்தை மறை. வானில் ஒரு கடுமையான வெடிப்பு ஒலித்தது. ஒரு பெரிய இரத்தச் சிவப்பு வளையம் லின் ஷியாவோவை மையமாக விரிந்தது. இந்த சிவப்பு ஒளி சென்ற இடங்களில் கிராண்ட் பறவை பேய்களாக இருந்தாலும் சாதாரண பறவை பேய்களாக இருந்தாலும் அவற்றின் இறக்கைகள் பயனற்றவையாகின. இந்த ஒளி தொட்ட ஒவ்வொரு உயிரினமும் பறக்கும் திறனை இழந்து கற்களைப் போல கீழே விழுந்தன. லின் ஷியாவோ கூட அவளின் பயங்கரமான வானத்தை மறை நுட்பத்தின் விளைவிலிருந்து தப்பவில்லை. அவளும் வண்டியின் மேற்கூரையில் விழுந்தாள். கிராண்ட் பறவை பேய்கள் லின் ஷியாவோவை பயத்துடன் பார்த்தன. ஆனால் அவர்கள் தரையில் தொட்டவுடன் தங்கள் அசாதாரண தாவுதல் திறனை பயன்படுத்தி வண்டியின் மேற்கூரையை அடைந்தனர். இந்த நேரத்தில் லாங் ஹாப்செனின் குழு இறுதியாக வண்டியின் பக்கம் வந்தது. லாங் ஹாப்சென் தன் தோழர்களை பார்த்து, கையேர், என்னுடன் வா. மற்றவர்கள் உங்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள் என்று கூறி தன் கால்களால் தரையில் தட்டி முழு வலிமையுடன் தாவி வண்டியின் மேற்கூரையில் ஏறினான். வண்டியின் மேற்கூரை அகலமாக இருந்தாலும் லின் ஷியாவோவும் யூஏயும் ஏற்கனவே அதில் நின்றிருந்தனர். லாங் ஹாப்செனின் முழு அணிக்கு இடம் போதுமானதாக இல்லை. இல்லையெனில் அவர்கள் ஒருவரையொருவர் தடை செய்திருப்பார்கள். வண்டியின் மேற்கூரையில் விழுந்தவுடன் லின் ஷியாவோ ஒரு இளைஞன் திடீரென கீழிருந்து தாவுவதைக் கண்டாள். தயக்கமின்றி அவள் தன் கோலை அசைத்து ஒரு சிவப்பு ஒளியை லாங் ஹாப்சனை நோக்கி செலுத்தினாள். நான் உங்களுக்கு உதவ வந்தவன் என்று லாங் ஹாப்சென் உரத்த குரலில் கூறினான். அவனது புனித ஆவி வாள் தங்க ஒளியை வெளியிட்டது. ஒரு தீவிரமான புனித சக்தி அதிலிருந்து வெளிப்பட்டது. ஒரு சூரிய ஒளி போன்ற பிரகாசம் வானில் பளிச்சிட்டு அந்த சிவப்பு கோள தாக்குதலை துண்டாக்கியது. இது ஒரு பிரகாசமான சூரிய ஒளி தாக்குதல். லின் ஷியாவோவின் தாக்குதல் தன்னை நோக்கி வந்ததை பார்த்து லாங் ஹாப்சன் அந்த சிவப்பு ஒளி கோளம் என்னவென்று தெரியாவிட்டாலும் கவனமாக இருக்க வேண்டியிருந்தது.
லின் ஷியாவோவிடம் இதை அறிவித்த பிறகு லாங் ஹாப்சென் தன் கால் நுனிகளில் திரும்பினான். தன் இரண்டு வாள்களையும் முழு வலிமையுடன் ஆட்டி இரண்டு கிராண்ட் பறவை பேய்களை நோக்கி ஒளி முட்கள் தாக்குதலை அனுப்பினான். தன் செயல்களால் அவன் தன் எதிரிகளுக்கும் தனக்கும் உள்ள உறவை தெளிவுபடுத்தினான். பிரகாசமான சூரிய ஒளி தாக்குதல் பளிச்சிட லின் ஷியாவோவால் தன் புருவங்களை உயர்த்தாமல் இருக்க முடியவில்லை. அவளுக்கு இந்த ஒளி பண்பு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த நேரத்தில் லாங் ஹாப்செனின் கூட்டாளி என்ற நிலையை அவள் ஒப்புக்கொண்டாள். ஒளி பண்பு பேய்களுக்கு மிக பெரிய தடையாக இருந்தது. எந்த பேயாலும் ஒளி பண்பு திறன்களை பயன்படுத்த முடியாது. ஆகவே இந்த இளைஞன் தெளிவாக எதிர் தரப்பைச் சேர்ந்தவன் இல்லை. அவன் எவ்வளவு அழகாக இருக்கிறான். லாங் ஹாப்சென் திரும்பிய அந்த நொடியில் லின் ஷியாவோவால் இந்த எண்ணத்தை எதிர்க்க முடியவில்லை. ஒரு மங்கலான கருப்பு நிழல் திடீரென லாங் ஹாப்செனின் முதுகுக்கு பின்னால் தோன்றியது. அவளின் கண்கள் லின் ஷியாவோவின் கண்களை சந்தித்தன. அவளுக்கு வலிமையான இரத்தவழி இருந்தபோதிலும் இந்த பனிக்கட்டி போன்ற பார்வை அவளை சந்தித்த நொடியில் லின் ஷியாவோவால் ஒரு குளிர் நடுக்கத்தை உணராமல் இருக்க முடியவில்லை. குறிவைக்கப்பட்ட இரண்டு கிராண்ட் பறவை பேய்கள் தங்கள் ஈட்டிகளை ஆட்டி இரண்டு மின்னல் கற்றைகளை லாங் ஹாப்செனை நோக்கி அனுப்பின. அவை மிகுந்த வன்முறையுடன் பாய்ந்து நேரடியாக லாங் ஹாப்செனை குறிவைத்தன. வானத்தை மறை நுட்பத்தின் விளைவுகள் ஏற்கனவே மறைந்துவிட்டதாக தோன்றியது. தங்கள் இறக்கைகளை விரித்து அவை மீண்டும் வானில் ஆதிக்கம் செலுத்தின. டங் டங் இரண்டு வெடிப்பு ஒலிகள் ஒலித்தன. வண்டியின் மேற்கூரையில் லாங் ஹாப்சென் சிறிதும் அசையாமல் ஆச்சரியகரமாக இந்த இரண்டு கிராண்ட் பறவை பேய்களின் தாக்குதல்களை தடுத்தான். மேலும் அவை உடனடியாக பின்வாங்கின. ஒரு தீவிரமான பிரகாசமான பழிவாங்கல் லாங் ஹாப்செனின் உடலில் தூண்டப்பட்டது. ஒரு தங்க ஒளி கோளம் லாங் ஹாப்செனின் மார்பிலிருந்து வெளியேறி நான்கு சிறிய இறக்கைகளை விரித்தது. அது பின்னோக்கி ஒரு சுழற்சி இயக்கம் செய்து லாங் ஹாப்செனின் தோளுக்கு மேலே மிதந்தது. அந்த நான்கு இறக்கைகள் மென்மையாக அசைந்து அந்த உருவத்தை மிதக்க வைக்க இனிமையான மந்திரங்கள் வேகமாக ஒலித்தன. ஒளி தேவதை யாடிங். லாங் ஹாப்செனின் தோளுக்கு மேலே மிதந்த யாட்டிங்கின் உயர்ந்த மற்றும் புனிதமான கண்கள் ஆழ்ந்த மற்றும் மென்மையான தங்க நிற ஏற்ற இறக்கங்களால் நிரம்பியிருந்தன. அவளின் இருப்பு லாங் ஹாப்செனின் உடலுக்கு ஒரு தங்க நிற அடுக்கை சேர்த்தது. உண்மையில் யாட்டிங் இன்னும் பரிணாமம் அடையாத ஹுவாங் யியின் உறுப்பு தேவதையைப் போல இல்லை. லாங் ஹாப்செனுடனான அவளின் இணைவு செயல்பாட்டில் அந்த ஒளி உறுப்பு தேவதை ஏற்கனவே இரண்டு முறை பரிணாமம் அடைந்திருந்தது. ஒவ்வொரு முறையும் ஒரு உறுப்பு தேவதை பரிணாமம் அடையும்போது அது முக்கியமான பயன்களை பெறும். அவள் போருக்கு வெளியே ஆதரவு அளிப்பது மட்டுமல்லாமல் போர்களின் போது அவளின் உதவி சக்தியும் மிகவும் பெரியது. ஆன்மீக அடுப்பு வகைப்பாட்டில் அவள் ஒரு தூய ஆதரவு வகை ஆன்மீக அடுப்பாக கருதப்படுகிறாள். எனவே யாட்டிங் லாங் ஹாப்செனின் தோளுக்கு மேலே மிதந்தவுடன் அவனது ஆன்மீக ஆற்றல் மீட்பு குறைந்தபட்சம் இரு மடங்காக உயர்ந்ததை அவன் உடனடியாக உணர்ந்தான். மேலும் அவன் பயன்படுத்திய அனைத்து திறன்களும் தானாகவே ஒரு பெரிய அளவிலான ஒப்புதலை பெற்றன.
அவனது உடல் மேற்பரப்பில் ஒரு தெளிவற்ற புனித நெருப்பு எழுந்து, அவனது தாக்குதல் மற்றும் தற்காப்பு வலிமையை கணிசமாக உயர்த்தியது. அவன் பயன்படுத்திய திறன்களின் தயாரிப்பு நேரம் குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பங்கு குறைந்தது. இது லாங் ஹாப்சனின் முதல் முறையாக யாட்டிங்குடன் போரில் ஒத்துழைத்தது. அவளின் சக்தியுடன் அவனுக்கு இன்னும் பரிச்சயம் இல்லை. ஆனால் யாட்டிங் அவனுக்கு அளித்த உதவி இவ்வளவு பெரியது என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இருப்பினும் ஒளியின் வாரிசாகவும் மனதளவில் பெரும்பாலான மக்களை விட மேலானவனாகவும் இருந்ததால் அவனது உடல் இந்த மாற்றத்திற்கு மின்னல் வேகத்தில் பழகியது. இரண்டு கிராண்ட் பறவை பேய்களை லாங் ஹாப்செனின் இணைந்த தெய்வீக தடைகளால் தொடர்ந்து தடுத்த பிறகு அவன் உடனடியாக ஒரு உடனடி வெடிப்பு குறுக்குவெட்டு தாக்குதலை தொடர்ந்தான். பிரகாசமான பழிவாங்கலுடனும் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் தற்காலிக பெருக்கத்துடனும் இந்த அடி ஆச்சரியகரமான சக்தியுடன் நிரம்பியிருந்தது. இது இரண்டு கிராண்ட் பறவை பேய்களை பத்து மீட்டருக்கு மேல் பின்னால் தள்ளியது. இந்த நேரத்தில் லாங் ஹாப்சென் தன் தோழர்களின் பாதுகாப்பை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இல்லை. எனவே அவனது போர் வலிமை முழுவதும் தாக்குதலில் கவனம் செலுத்தியது. இரண்டு வெள்ளை ஒளிகள் அவனது மார்பிலிருந்து வெளிப்பட்டு யூஏயை நோக்கி நகர்ந்த இரண்டு கிராண்ட் பறவை பேய்களை அவனை நோக்கி இழுத்தன. இது புனித ஆன்மீக அடுப்பின் ஈர்ப்பு சக்தி. பின்னர் அவனது புனித ஆவி வாள் திடீரென வெள்ளை நிறத்தில் பிரகாசித்தது. அவன் ஒரு புனித வாளை தயார் செய்தான். யாட்டிங்கின் உதவியுடனும் புனித வாள் போன்ற ஒரு வலிமையான தாக்குதல் திறனை தயாரிப்பு இல்லாமல் பயன்படுத்த முடியவில்லை. ஆனால் லாங் ஹாப்சனுக்கு இன்னொரு புதிய ரகசிய திறன் இருப்பதை மறந்துவிடக் கூடாது. அசாசின்களின் கோவிலில் இருந்து வந்த பூக்களை மரங்களாக உயர்த்து. புனித வாள் விடுவிக்கப்பட்டு மற்றொரு ஒளி முட்கள் தாக்குதலுடன் இணைந்தது. லாங் ஹாப்சன் இந்த ஒளி முட்கள் தாக்குதலை முடித்தவுடன் யாட்டிங்கின் முதல் மந்திரம் முடிந்தது. அவனது புனித ஆவி வாளில் இருந்து வெளிப்பட்ட ஒளி முட்கள் தூய மற்றும் புனிதமான வெள்ளை நிறத்தில் தங்க நிறத்தில் தோய்ந்திருந்தது. புனித ஆவி வாள் உடனடியாக ஒரு பணக்கார தங்க சிவப்பு பளபளப்பால் நிரம்பியது. இது அவளின் சூரிய ஒளி நெருப்புக்கு ஒத்திருந்தது. கடந்த காலத்தில் லாங் ஹாப்சென் இந்த வகையான திறனை பயன்படுத்தியிருக்க முடியும், ஆனால் இது ஆன்மீக ஆற்றலின் பெரும் நுகர்வு மற்றும் நீண்ட தயாரிப்பு நேரத்துடன் வரும். ஆகவே இதற்கு சரியான நேரம் தேவைப்பட்டது. ஆனால் இப்போது அவனது வலிமை உயர்ந்ததோடு யாட்டிங்கின் உதவியும் இருந்ததால் இத்தகைய சக்திவாய்ந்த தாக்குதல்களை அவன் எளிதாக அனுப்ப முடிந்தது. பாங் பாங். இத்தகைய வலிமையான புனித ஆராவுக்கு முன்னால் இரண்டு கிராண்ட் பறவை பேய்களின் பயிற்சி நிலை மிகவும் உயர்ந்திருந்தாலும் அவை நேரடி தாக்குதலில் இருந்து ஏற்பட்ட பாதிப்பை தவிர்க்க முடியவில்லை. மேலும் அவற்றின் தோழர்களை ஒப்பிடும்போது இந்த இரண்டும் மிகவும் பரிதாபமாக இருந்தன. அவற்றின் உடல்கள் இருபது மீட்டர் பின்னால் தள்ளப்பட்டு சூரிய ஒளி நெருப்பால் பாதிக்கப்பட்டன. அவை புலம்பியபடி அந்த நெருப்பை அணைக்க முயன்றன. இதனால் லாங் ஹாப்சனுக்கும் மற்றவர்களுக்கும் தற்காலிகமாக அச்சுறுத்தல்கள் குறைந்தது.